வணக்கம், நான் Sutherson Mahesh. அண்ணாமலை இல்லாத பாஜகவும் அடித்து ஆடும் திமுகவும். கடந்த 2 வாரத்தில் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தின 2 சம்பவங்கள். முதல் சம்பவம் போன வாரம் நடந்தது. ஆன்மீக பேச்சாளர், புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய பேச்சாளர் mahavishnu. mahavishnu அப்படின்ற ஒரு பர்சன் இருக்கிறதே முக்காவாசி பேருக்கு ஊரில் தெரியாது. ஸோ அவர் ஒரு அரசு பள்ளியில் போய் பேசுகிறாரு. அதை அவரே அவருடைய யூடியூப் சேனல்லையே வந்து பப்ளிஷ் பண்ணுறாரு. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு சங்கடங்கள், பிரச்சனைகள் அதை எடுத்து திமுகவை சப்போர்ட் பண்ணக்கூடிய திமுக கட்சிக்காரங்க, திமுகவினுடைய IT wing and இவங்கெல்லாம் பரப்புறதுக்கு முன்னாடியே திமுகவுக்காக அரணாக நிற்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், திமுக ஆதரவான போராளிகள், இவர்கள் தான் வந்துட்டு அந்த யூடியூப் சேனலில் இருந்து அதை எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங்காக மாற்றினது. அதற்கப்புறம் அவர் மேலே எடுக்கப்பட்ட ஆக்ஷன்ஸ், இப்போ அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, விசாரணை அப்படின்றது போயிட்டுருக்குது. ஸோ இதெல்லாமே போன வாரம் நடந்த சம்பவங்கள். அடுத்தது சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி 11ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூருக்கு வந்தாங்க. அவங்க பல திட்டங்கள், பல கூட்டங்கள், பல்வேறு தரப்பினரோட மீட்டிங், மக்களுக்கான திட்டங்களை வழங்குறது, குறிப்பாக வந்துட்டு பெண்களுக்கான தையல் இயந்திரங்கள், இந்த மாதிரியான பல மீட்டிங், பல பிளான்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வழங்குறதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு மீட்டிங்கில் தான் வந்துட்டு கோயம்புத்தூரினுடைய அன்னபூர்ணா ஹோட்டலினுடைய ஓனர் ஸ்ரீனிவாசன் அவர் வந்துட்டு பன் க்ரீம் இது சம்மந்தமாக ஜிஎஸ்டி, பன்னுக்கு ஒரு ஜிஎஸ்டி வைக்கிறீங்க, க்ரீமுக்கு ஒரு ஜிஎஸ்டி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நக்கலான டோன்லன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான நக்கலான டோனில், ஜாலியான டோனில் நம்ம வந்து எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது. அந்த மாதிரியான ஒரு டோனில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கிட்ட சொன்னது. ஸோ அவர் சொன்னதோடு சேர்ந்து எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க மத்திய நிதியமைச்சர் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. ஸோ அவர்களையும் கூட வந்துட்டு இந்த அம்மா தான் எங்கள் கடைக்கு வருவாங்க, க்ரீம் பன் சாப்பிடுவாங்க, இதுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி, அதுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டின்லாம் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களையும் கூட வந்துட்டு கொஞ்சம் இழுத்து போட்டு கொஞ்சம் நக்கலான டோனில் கொஞ்சம் பேசிட்டார். ஸோ அதற்கப்புறமா அடுத்த நாள் வந்துட்டு அவர் மத்திய நிதியமைச்சர் அண்டு எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் இவங்க 2 பேருக்கிட்டையுமே வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாரு. அவர் மன்னிப்பு கேட்ட அந்த வீடியோ பாஜகவினுடைய பிரமுகர் ஒருத்தர் வந்துட்டு லீக் பண்ணிடுறாரு. ஸோ அது பெரிய வைரல் ஆகுது. அதற்கப்புறமா பாஜகவினுடைய தமிழக மாநில தலைவர் இப்போது இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் படிக்கிறதுக்காக ஃபாரின் போயிருக்கக்கூடிய அண்ணாமலை அவர் அந்த அன்னபூர்ணா ஹோட்டலினுடைய ஓனர் ஸ்ரீனிவாசன் கிட்ட பேசுகிறாரு. பர்சனலாக பேசினது மட்டும் இல்லாமல் அவர் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் நான் அவர்கிட்ட பேசின இந்த மாதிரியான சம்பவங்கள், அவர் பர்சனலாக மன்னிப்பு கேட்ட விஷயம் அதை வீடியோவாக லீக் பண்ணியிருக்க கூடாது, ஸோ அதற்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுத்தளத்தில் மன்னிப்பு கேட்டது. அண்ட் சமீபத்தில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த வீடியோவை வெளியிட்ட நபர் பாஜகவினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து எல்லா விதமான பொறுப்பிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே முதல் சம்பவத்தை சொன்ன மாதிரி திமுகவினுடைய அரண்களாக இருக்கக்கூடிய, திமுகவை முழு நேரமாக ஆதரிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், போராளிகள், திகவினர் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர்கள், இவர்கள் எல்லாருமே அதையும் நேத்திக்கும் முந்தானத்தும் எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங்காக மாற்றிட்டாங்க. ஸோ இந்த 2 சம்பவங்கள், 2 வாரங்களில் நடந்த 2 சம்பவங்கள், அண்ணாமலை இல்லாத காலகட்டத்தில் நடந்த 2 சம்பவங்கள். ஸோ எப்படி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இன்னும் சொல்லணும்னா அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் சரி, ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுதும் சரி, அவர்கள் என்ன நேரட்டிவ் செட் பண்ணுறாங்களோ அந்த நேரட்டிவ்ல தான் ஒட்டு மொத்தமாக எல்லா விதமான விஷயங்களும் இயங்கும். அது ஊடகவியலாளர்களிருந்து, ஊடகங்கள்லேருந்து, சமூக ஊடகங்கள்லேருந்து எல்லாருமே அந்த ஒரு விஷயம் பற்றி தான் பேசுவாங்க. நூல் பிடிச்ச மாதிரி அப்படியே அதே லைனில் தான் போகும். ஸோ அண்ணாமலை வந்ததுக்கப்புறமா அந்த ட்ரெண்டிங் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுது. எப்பயுமே நேரட்டிவ் செட் பண்ணுறதுல அவங்க தான் வந்துட்டு கிங்காக இருப்பாங்க, அவங்க சொல்கிறது தான் பேச வைப்பாங்க அப்படின்றத தாண்டி அண்ணாமலையினுடைய டெய்லி ப்ரெஸ் மீட் அதில் அவர் என்ன பேசுகிறாரு அதை சுற்றியே நகர்ற மாதிரி அந்த ட்ரெண்டிங் அப்படியே கொஞ்சம் மாறுற மாதிரியும், இவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய மாதிரியும் அந்த அரசியல் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுது. அதனால் கூட வந்துட்டு பாஜகவில் அண்ணாமலையினுடைய ஸ்பீச்சுக்கு அதிகமான அளவில் ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு பாஜகவில் இருக்கிறாங்களோ இல்லையோ, அண்ணாமலையினுடைய ஸ்பீச் அப்படின்றது சரியான பதிலடி கொடுக்குறார் அப்படின்றதுக்காகவே வந்துட்டு அவருடைய ப்ரெஸ் மீட்டை எல்லா டிவி சேனல்ஸும் வந்துட்டு லைவ் கொடுக்குறதும், யூடியூப் சேனல்ஸில் நிறைய வியூஸ் கடந்து போகிறதும் ஒரு பெரிய மதிப்பை அவருக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ இப்போது அவர் இல்லை அப்படின்றதுனால, ஒரு 20 நாளாக இல்லை அப்படின்றது, அந்த கேப்பை மறுபடியும் வந்துட்டு திமுக ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோயம்புத்தூரில் நடந்த இன்சிடென்ட்க்கு காங்கிரசினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரசினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தமிழகத்தினுடைய முதல்வர் mk stalin, MP Kanimozhi, Jothimani அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பதவிகளில் இருக்கிறவங்க, அது போக எல்லாருமே ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதிரி கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு ராகுல் ரெஸ்பாண்ட் பண்ணாரா இல்லையா அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க். சமீபத்தில் கொல்கத்தாவில் நடந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையில் மருத்துவ கல்லூரி மாணவிக்கு நடந்த சம்பவத்துக்கு ராகுல் காந்தி எவ்வளோ நாள் கழித்து ரெஸ்பாண்ட் பண்ணார் அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க். இது எல்லாமே பாலிடிக்ஸ் தான். அரசியல்வாதிகள் அரசியல் தான் செய்வாங்க. தன்னுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க செய்யும் பொழுது அமைதியாக இருக்கிறது அது ஒரு நேச்சரான விஷயம் தான். இது ஒரு பாலிடிக்ஸ், பக்கா பாலிடிக்ஸ். அதில் நம்ம வந்துட்டு அவர்களை குறை சொல்கிறதுக்கு கிடையாது. ஸோ இது வந்து ஒரு நினைவூட்டலுக்காக எவ்வளோ நாள் கழித்து ரெஸ்பாண்ட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள், ஸோ அவர்கள் வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு நேரட்டிவ், இதற்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்த மாதிரி எதிர்கட்சியாக திமுக இருக்கும் பொழுதும் ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அவர்களுக்கான அரசியலை செய்வாங்க. ஸோ நம்ம இதை திமுகவினுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டன், அந்த கட்சியிலே இல்லாமல் அந்த கட்சியை ஆதரிக்கக்கூடிய பர்சன்ஸ், அவர்கள் அதை பயன்படுத்துறதுல நம்ம வந்து தவறே சொல்ல முடியாது. அவரவருக்கான அரசியல் இருக்க தான் செய்யும். ஆனால் ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் இந்த விஷயங்களை தொடர்ந்து வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் பேசலாம், பேச வேணாம்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள் பற்றி நம்ம மூச்சே விடாமல் இருந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் நம்ம போகும் பொழுது இந்த ஒரு அந்த நேரட்டிவ்ல ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் அவர்கள் பல காலமாக அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ அவர்களும் அப்படி தான் இந்த 2 வாரங்களில் விழுந்துட்டாங்க அப்படின்றத நம்மளால் கவனிக்க முடிகிறது. இந்த நேரத்தில் திமுக அவர்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, இப்போது திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, அவர்கள் நாங்கள் தான் the best அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. லாங் கேப்புக்கு அப்புறமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னதான் வந்துட்டு தேர்தலை தொடர்ந்து வெற்றி பெற்று நாங்கள் தான் ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டி, நாங்கள் தான் ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் அப்படின்றத அவங்க ப்ரூவ் பண்ணாலுமே ஒரு இங்கே ஒரு அவர்களே ஸ்ட்ராங்காக எதிர்க்கக்கூடிய ஒரு பர்சன் இருக்கிறாரு, அவர்களுக்கு சரியான கவுண்டர் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் இருக்கிறாரு அப்படின்ற பொழுது ஒரு ரொம்ப நாளாக அவர்கள் கட்டி வைத்த ஒரு கட்டமைப்பு அப்படின்றதுல அந்த நேரட்டிவ் செட் பண்ணுறதுல ஒரு கேப் விழுந்திருந்தது. ஸோ இப்போது அண்ணாமலை இல்லாத அந்த ஸ்பேஸை இவர்கள் நல்லாவே பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்றத நம்மளால் கவனிக்க முடிகிறது. ஸோ இந்த மகாவிஷ்ணு விஷயத்தில் அதிமுகவினர் மாதிரியான ஆட்கள் கூட வந்துட்டு வேறு ஏதோ விஷயத்தை மறைக்க பார்க்குறாங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்தில் கோயம்புத்தூரில் நடந்த அன்னபூர்ணா ஹோட்டல் விஷயத்தில் எல்லாருமே பாஜகவை வந்துட்டு கட்டம் கட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுதுமே வந்துட்டு இதில் அதிகமான லாபம் அடைகிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக தான். ஸோ அதிமுக என்னதான் சேர்ந்து கூட சேர்ந்து எதிர்த்தாலுமே ஸோ இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு லாபமாக போய் முடிகிறது அப்படின்றது திமுகவு தான். ஸோ அவர்கள் அந்த நேரட்டிவ் செட் பண்ணுறதுல மறுபடியும் இங்கே ஆளக்கூடிய இடத்துல நாங்கள் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக நாங்கள் இருந்தாலும் சரி, நாங்கள் தான் இங்கே கிங் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. இங்கே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, மூணாவது நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாஜக, அடுத்தது என்னைக்காவது ஒரு நாள் நாங்கள் ஆள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நின்று போட்டி போட்டுட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி. ஸோ இவர்கள் எல்லாருமே கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா திமுக கிட்ட இருந்து இந்த விஷயத்தை கற்றுக்கணும். ஆளும் கட்சி அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி செயல்படுறாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போதும் எவ்வளோ ஃபோர்ஸாக செயல்படுறாங்க அப்படின்றத நாம் கற்றுக்க தான் செய்யணும். ஸோ இந்த இரண்டு விஷயங்களுமே வந்து நம்ம சாதாரண பாமரனுக்கு எந்த வகையிலையாவது பாதிப்பையும் எந்த வகையிலையாவது லாபத்தையும் கொடுக்குமா அப்படின்னு கேட்டோம்னா நத்திங் அப்படின்றதான். மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டதுனாலையோ அவர் வெளில இருக்கிறதுனாலையோ ஒரு சாதாரண பாமரனுக்கு ஏதாவது ஒரு லாபமோ நஷ்டமோ இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா நத்திங். அதே மாதிரி தான் அந்த அன்னபூர்ணா விஷயத்தில் நம்ம வந்துட்டு தமிழரை எதிர்த்து பேசிட்டார், தமிழரை உதாசீனப்படுத்திட்டார், இந்த மாதிரி அவரை மன்னிப்பு கேட்க வச்சு அவரை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனாலையுமே வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு upper middle class and high class people மட்டுமே போகக்கூடிய உணவகம் தான் அது. ஸோ அதனால் சாமானியனுக்கு ஏதாவது லாபமோ நஷ்டமோ ஏற்படுதா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி இங்கே என்ன பேசணும் என்ன பேச வேணாம் அப்படின்றதுல செட் பண்ணுறதுல நாங்கள் கிங் அப்படின்றத மீண்டும் திமுக நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு அண்ணாமலை இல்லாத ஒரு ஸ்பேஸை அவர்கள் எப்படி ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க, அண்ணாமலை இருக்கும் பொழுதும் அவர்களுக்கு எவ்வளோ டஃப் கொடுத்தாரு, அவர் இல்லாமை அவருடைய ஸ்பேஸ் அப்படின்றது இன்னமும் எம்டியாக இருக்குது அப்படின்றத இந்த இரண்டு சம்பவங்களும் நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. இதில் நியாயம் நியாயம் இல்லாத விஷயம் அப்படின்றதெல்லாம் நம்ம பாலிடிக்ஸில் பார்க்க முடியாது. பாலிடிக்ஸ் அப்படின்றது வந்துட்டுனா நாம் நமக்கான கெயினை அடித்து நொறுக்கிறது தான். ஸோ அதில் பார்க்கும் பொழுது திமுக இந்த இரண்டு விஷயத்தையும் பெஸ்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்துட்டு நாம் அண்ணாமலையினுடைய ஸ்பேஸ் அப்படின்றத அப்படியே இருக்குது அப்படின்றத நாம் கவனிக்கணும். அந்த இடத்த யாருமே இந்த 2 வாரத்தில் ஃபில் பண்ணல அப்படின்றதையும் நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.